ஹாய், வணக்கம், ஹலோ நண்பா நண்பிகள் எல்லாருக்கும் பிச்சாத்தி சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி. நான் நடிகர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தளபதி அண்ணன் விஜய் பற்றி கொஞ்சம் பேசணும். அவர் ஒரு சிறந்த நடிகர். இப்போ வியாபார ரீதியாக நம்பர் 1 அவர் தாங்கிறதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையும் மிஞ்சிய ஒரு நடிகர் அவர் தான். அவர் இப்போ அரசியல் பிரவேசம் பக்கமாக இப்போ ஒரு 2 நாளுக்கு முன்னே கொடி அறிமுகப்படுத்தினார். தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. இப்போது என்னென்னா, பொதுவாக நான் வந்து அவர் சினிமா பொறுத்த வரைக்கும் கிங்கு, ஆனால் பொது வாழ்க்கைக்கு வராரு. அதனால் நான் இந்த கேள்வி கேட்குறேன்னா தவிர தனிப்பட்ட முறையில் அவர் மேலே எனக்கு எந்த விரோதமும் கிடையாது. அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், மிகவும் பிடித்த நடிகர். அவருடைய ரசிகர்களில் நானும் ஒருவன் தான். அவர் நாட்டு நடப்பை பற்றி அவருக்கு எவ்வளோ அறிவு இருக்குதுன்னு தெரியல, எந்த அளவுக்கு அவருக்கு புரிதல் இருக்குதுங்கிறது தெரியல. 1 கிலோ பருப்பு ரேஷன் கடையில் என்ன விற்கிது அப்படிங்கிறது அவருக்கு தெரியுமா? மண்ணெண்ணெய் ரேஷன் கடையில் எல்லாருக்கும் கிடைக்குதான்னு அவருக்கு தெரியுதான்னு தெரியல. கோதுமை எல்லாருக்கும் கிடைக்குதா அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. இப்படி இத்தனை விஷயமும் அவருக்கு இதெல்லாம் தெரியுமாங்கிறது தெரியாது. Chennai to Tirunelveli bus ticket எவ்வளோங்கிறது அவருக்கு தெரியாது. கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு எவ்வளோ பஸ் டிக்கெட் தெரியாது. ட்ரெயின் டிக்கெட் தெரியாது. இப்படி ஒரு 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 பாக்கெட்டு விலை, பால் பாக்கெட்டு, ஒரு பால் பாக்கெட்டோட விலை அவருக்கு தெரியாது. எனக்கு திடீர்னு முடக்குவாதம் மாதிரி வந்துருச்சு. அதனால் எனக்கு கொஞ்சம் நாக்கு வளரும், வாய் வளரும். அதனால் தவறாக நினச்சிக்காதீங்க. இத்தனை வருஷமாக ஒரு பிரச்சனைக்கும் குரல் கொடுத்தது கிடையாது. இப்போது அரசியல் கட்சி நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு அவர் அறிவித்ததுக்கப்புறம் குழந்தைகள் கூப்பிட்டு, குழந்தைகள் 12வது 10வது படித்து நல்லா மார்க் எடுத்த, அது தொகுதி வாரியாக தொகுதியில் இருக்கிற குழந்தைங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு பரிசு கொடுத்தார். ஏன் இன்னும் 2 வருஷத்தில் எலெக்ஷன் அப்போ அவங்களுக்கு வந்து ஓட்டு உரிமை வந்துடும். அப்போது நமக்கு ஓட்டு கிடைக்குங்கிற சுயநலத்தில் தான் அந்த உதவி செஞ்சாரா? அது கூட சுயநலமா? ஏன் அவருக்கு அப்படி என்ன தெரியும்? அவருக்கு அரசியலை பற்றி என்ன தெரியும்? சினிமாவில் வந்தார், கஷ்டப்பட்டார், அவங்க அம்மா அப்பா தூக்கி விட்டாங்க, ஜெயிச்சிட்டார். அரசியலில் நாட்டை தமிழ்நாட்டை பற்றி என்ன தெரியும் முதல்ல அவருக்கு? விலைவாசியை பற்றி என்ன தெரியும்? வந்து விலைவாசியை குறைக்கிறதுக்கு அவர் என்ன முயற்சி பண்ண போகிறாரு? என்ன இப்போ விற்கிற விலைகளை பற்றியே அவருக்கு தெரியாது எதுவும். மக்கள் என்னென்ன விதத்தில் கஷ்டப்படுறாங்கங்கிறதே தெரியாது. ஆண்டாண்டு காலமாகவே நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, ஏற்கனவே ஒரு சிலர் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்படாமல் தான் மிகப்பெரிய பதவியிலலாம் இருக்காங்க. அவங்களுக்கே இன்னும் சரியான மக்களுடைய கஷ்டத்தை பற்றின புரிதல் இல்லை. எந்த பொருள் என்ன விலையில விற்கிது என்னன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்கக்கிட்டலாம் பணம் காசு இருக்குது, அவங்களுக்கு அதை பற்றி தெரியாது. ஒரு தக்காளி கிலோ எவ்வளோ விற்கிது, ஒரு வெங்காயம் எவ்வளோக்கு விற்கிது, எதுவுமே தெரியாது. சாமானிய மக்களுடைய போராட்டத்தை பற்றி புரிதல் இல்லாதவங்க ஆட்சியில் உக்காந்து என்ன பிரயோஜனம்னு கேட்குறேன். சினிமாவில் நடித்து ஆஹா ஓஹோ பஞ்சு டைலாக் பேசிட்டா அவங்க நல்லவங்களா வந்துடுவாங்களா? என்ன பண்ண போகிறாங்க அரசியலுக்கு வந்து? அதிகாரிகளை கூப்பிடுவாங்க, கூப்பிட்டு உக்காருங்க, ஒரு மீட்டிங் வைப்போம், என்ன பண்ணலாம்? இது எல்லா தலைவர்களும் பண்ணுறது தான். இருந்தாலும் தனக்குன்னு ஒரு அறிவு, மக்களை பற்றின சிந்தனை வேணும்ல. நீங்கள் இப்போ இன்னைக்கு நேற்று கோடீஸ்வரன் இல்லை விஜயனா, சின்ன வயசுலேருந்தே பணக்காரர் தான். படங்கள் நல்லா ஓட ஆரம்பிச்சிருச்சு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே. ஏன் அப்போல்லாம் அந்த குழந்தைங்கள கூப்பிட்டு தொகுதி வாரியாக இல்லாமல் மாவட்டத்துலேருந்து எல்லா குழந்தைங்களுக்குமே ரொம்ப கொடுக்க வேண்டாம், ஒரு 2000 ரூபா முதல் மார்க் எடுத்த குழந்தைங்களுக்கு ஒரு 2000, அடுத்த மார்க் எடுத்த குழந்தைங்களுக்கு ஒரு 1000, இப்படி கொடுத்துருக்கலாமே. நான் சொல்கிறது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் பண்ணியிருக்கலாமேன்னு கேட்குறேன். அது என்ன அரசியல் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் கூப்பிட்டு, அதுவும் அந்த குழந்தைகள் பர்டிகுலர் அந்த குழந்தைங்களுக்கு மட்டும், அதில் ஏழை குழந்தைங்களா பணக்கார குழந்தைங்களா எதுவுமே விசாரிக்கலை. ஏன்னா அவங்க ஓட்டு வேணும், இன்னும் 2 வருஷத்தில் அவங்களுக்கெல்லாம் ஓட்டு உரிமை வந்துடும், அதுக்காகத்தானே.
இப்போவே இவ்வளோ சுயநலமாக யோசித்தா எப்படி தமிழ்நாட்டை உங்களை நம்பி ஒப்படைச்சி எப்படி முன்னேற்ற போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த கேள்வி வந்து என்னுடைய கேள்வி மட்டும் இல்லை, என்னுடைய நண்பர்கள் நாங்கள் எல்லாம் விவாதித்தது தான். நானும் சினிமாக்காரன் தான், உங்கள் கூட நான் போக்கிரி படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு இப்போது உடம்புக்கு முடியாமல் ட்ரீட்மெண்ட்டு கூட பணம் இல்லாமல் நான் வீட்டோடு உட்காந்துருக்கேன், 2 குழந்தைங்கள வச்சுக்கிட்டு. இந்த மாதிரி எத்தனையோ என்ன மாதிரி ஏழைகள் இன்னும் கூட சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கூட நீங்கள் உதவி செய்யலாமே, அதெல்லாம் பண்ணலை. இப்போ எலெக்ஷன் வருதுங்கிறதுனால சரி மாநாடு விரைவில்னு அறிவிச்சிருக்கீங்க. மாநாட்டில் என்ன பேச போகிறீங்க? விலைவாசியை பற்றி உங்களால் பேச முடியுமா? விலைவாசி ஏன் இன்னும் கட்டுக்குள்ளே வரல அப்படிங்கிறத பற்றி உங்களால் பேச முடியுமா? பேசுகிற அளவுக்கு உங்களுக்கு என்ன திறமை இருக்குது? என்ன புரிதல் இருக்குது? ஒருவேளை விஜய் அண்ணா இதை நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள நீங்கள் கேளுங்க, தெரிஞ்சுக்கங்க. ஒரு ரேஷன் கடை, சாமானிய மக்கள் வாங்குகிற ரேஷன் கடையில் என்னென்ன பொருள் விற்கிது, என்னென்ன விலையில விற்கிது, அது அவங்களுக்கு முறையாக போய் சேருதா? சர்க்கரை ஒரு குடும்பத்துக்கு எத்தனை கிலோ தராங்க, அது எவ்வளோ விலையில தராங்க, அதுவும் அவங்களுக்கு முறையாக போய் சேருதா? அரிசி எவ்வளோ தராங்க, இலவசமாக தான் தராங்க, ஆனால் அது அவங்களுக்கு முறையாக போய் சேருதா? இதை பற்றியெல்லாம் உங்களால் பேச முடியுமா? சரி, ஒரு தலைவனாக இருக்கீங்க, உங்களுடைய ரசிகர்கள் நிறையா இருக்காங்க, அவங்கக்கிட்டேயே அந்த கேள்வி கேளுங்க, உங்களுக்கெல்லாம் வருதா என்னன்னு கேளுங்க, தெரிஞ்சுக்கிட்டு அரசியலுக்கு வாங்க. உங்களை அரசியலுக்கு வர வேணான்னு சொல்லலை, அதுக்கு எனக்கு எந்த உரிமையும் இல்லை. அரசியலுக்கு வர்றதுக்கு என்ன புரிதல் உங்களுக்கு இருக்குது? மக்களாக டான்ஸ் நல்லா ஆடுறீங்க, ஃபைட் நல்லா பண்ணுறீங்க, பஞ்ச் டைலாக் நிறையா பேசுகிறீங்க, ஓகே. வேறு என்ன திறமை இருக்குது? அரசியலை பற்றின புரிதல் பற்றி உங்களுக்கு என்ன இருக்குது? இது வரைக்கும் என்ன செஞ்சுருக்கீங்க நீங்கள்? விஜய் இன்றைக்கி நேற்று இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 20-25 ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் எல்லாருக்குமே தெரிந்த நடிகர் தான் விஜய். நல்ல வசதியான ஒரு நடிகர் தான் விஜய். அப்போல்லாம் மக்களுக்கு ஒன்றுமே பண்ணலையே, மக்களை விடுங்க, கூட இருக்கிறவங்களுக்கே ஒன்றுமே பண்ணலையே. இப்போ அரசியலுக்கு வந்து என்ன சாதிக்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் வாங்க வாங்க, வர வேணான்லாம் சொல்லலை. தயவு செஞ்சு மக்களோட கஷ்டத்தில் விளையாடாதீங்க.
உங்களால் முடியும், அந்த புரிதல் இருக்குது அப்படின்னா அதை உங்களுடைய இந்த கட்சி மாநாட்டில் வெளிப்படுத்துங்க. என்னால் முடியும் அப்படின்னு குரல் கொடுங்க. எந்தெந்த பிரச்சனைக்கு குரல் கொடுக்கணுமோ அந்தந்த பிரச்சனைக்கு குரல் கொடுங்க. சாதாரண நடிகர் மன்சூர் அலிகான் சரக்குன்னு ஒரு படம் தைரியமாக நடித்து வெளியிட்டிருக்காரு. அந்த படத்தை நீங்கள் ஒரு நிமிஷம் ஒரு டைம் பாருங்கள். அதில் நல்ல கேள்விகள் நிறைய கேட்டிருக்கார். அந்த மாதிரி நீங்கள் சினிமா மூலியமாக கூட மக்கள் பிரச்சனையை பற்றி எதுவுமே இது வரைக்கும் கேட்டது இல்லையே. கேட்டால் படம் ரிலீஸ் ஆகாது. உடனே அதையும் மீறி ஒரு சில விஷயங்கள் ஒரு சில ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க சொன்னதுனால எதிர்கட்சியை பற்றி பேசிட்டு உடனே அவங்க ஆளுங்கட்சி ஆகிறப்ப அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்ட வீடியோக்கள் எல்லாம் நிறையா இருக்குது. அதுக்கு நீங்கள் மறுப்பில் தெரிவிச்சிருக்கணும். அது சினிமா இயக்குனர் சொன்ன டைலாக் நான் பேசினேன் அப்படின்னு. அப்படி அந்த அளவுக்கு சுயநலமாக இருக்கிற உங்களை நம்பி நாங்கள் எப்படி ஓட்டு போடுறது, உங்களை தலைவராக்குறது, உங்களை நம்பி எப்படி நாங்கள் பின்னாடி வர்றது? இது என் மனசில் உதித்த என் நண்பர்களோட கலந்து நான் பேசி நாங்கள் கேட்டுக்கிட்ட ஒரு கேள்விகள் தான். இதில் உங்களை நான் அவமானப்படுத்தவும் இல்லை, அசிங்கப்படுத்தவும் இல்லை. வரேன்னு முடிவு பண்ணியிருக்கீங்க, அதுக்கான தகுதி உங்களுக்கு என்ன இருக்குது? ஒரு சினிமாவோட நடிகராக இருந்து ரசிகர்களை சம்பாதிச்ச அந்த ஒரு தகுதி போதுமா அப்படிங்கிறது மட்டும்தான் என் கேள்வி. பேசுவேன், இன்னும் பேசுவேன். உங்களுடைய மாநாடு முடிட்டும், அதில் நீங்கள் என்னென்ன கருத்துக்கள் சொல்கிறீங்கன்னு பார்த்துட்டு நான் திரும்பவும் பேசுகிறேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் நடிகராக. நானும் சினிமாக்காரன் தான். மற்றபடி அரசியலுக்கு வாங்க, வாழ்த்துக்கள். அவங்களுடைய ரசிகர்கள் இது தப்பாக நினச்சிங்க அப்படின்னா மன்னிச்சிருங்க. இது சரிதான் நான் பேசுனது அப்படின்னா பெருசாக எடுத்துக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இன்னும் உங்களுக்கு பல கேள்விகள் இருக்கலாம் இதில், அப்படி இருக்கிறவங்களும் கமெண்டில் கேள்வி கேளுங்க. அந்த கேள்விகளை பற்றி நான் அடுத்த பதிவில் நான் பேசுகிறேன். நன்றி, வணக்கம். பிச்சாத்தி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.